பாலனி என்கிற மாபெரும் மலைகளில் விடியல். சூரியனின் முதல் கதிர்கள் பூமியை தொடும்போது வானம் தங்கம் மற்றும் பிங்க் நிறங்களில் பூசப்படுகிறது. பெரிய ஆலயத்தைச் சுற்றி பக்தர்கள் கூடுகின்றனர். அவர்கள் கண்கள் பக்தியுடன் நிரம்ப உள்ளன. முதன்மை பரிபாலகம் மணவிலக்கிய பூக்கள் மற்றும் புனித விளக்குகளால் அலங்கரிக்கப்படுகின்றது. ஒரு ஆன்மீகமான சூழலை உருவாக்குகிறது. மிருதங்கத்தின் தாளமான ஒலி உருகி தெய்வீக நடனத்திற்கான மேடையை அமைக்கிறது. ஆண்டவர் மோர்கன் ஆறு முகங்களும் மற்றும் பன்னிரண்டு கைப்பைகளும் கொண்ட அழகான இளம் சிறுவனாக வரையறுக்கப்பட்டுள்ளார். ஆலய நுழைவாயிலில் தோன்றுகின்றார். அவருடைய மெத்தை நகைகள் கொண்ட உடை ஒளி பிரதிபலிக்கின்றது. பக்தர்களின் அதிசயத்தை கவர்ந்திழுக்கிறது. மோர்கன் நடனத்தை தொடங்கும்போது காற்றில் எதிர்பார்ப்பால் நிறைந்துள்ளது. அவரது படிகள் மென்மையும் பலவாய்ந்ததுமானவையும் சார்பரமான பாரத நாட்டிய முறையை உடை பொருந்துகிறது. ஒவ்வொரு இயக்கமும் தாளங்களுடன் முழுமையான ஒத்துழைப்பில் உள்ளது. தெய்வீக சேர்மத்தை விளக்குகிறது. மோர்கனின் மயில் பரவாணி அவரது இயக்கங்களை பிரதிபலிக்கிறது. நடனத்தில் உயிரோட்டமான சிறகுகளின் காட்சியை சேர்க்கிறது. தெய்வமும் உயிர்களும் இடையேயான ஒத்துழைப்பு தடையற்றது. ஒற்றுமையும் கிராமியமும் நன்கு குறிக்கின்றன. நடனம் முன்னேறும்போது பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மோர்கன் புகழ்பெற்ற நொட்டிங்ஹாம் படிகளுக்கு மாறுகிறார். வெளிப்படையும் கிராமியமும் காட்டுகின்றார். சக்தி அதிகரித்து பார்வையாளர்கள் தங்களின் தாளமயமான ஓட்டத்தையும் பரலோக ஆவியையும் ரசிக்கின்றனர். மோர்கன் ஐகானிக் கஞ்ச கபுடி இயக்கத்தை செய்கையில் நாம் உச்சி காண்கிறோம். பக்தர்கள் ஆனந்த நிலையில் உள்ளனர். அவர்களது பாடல்கள் இசையுடன் கலந்து போகி ஒரு புனித இசை பாடலை உருவாக்குகின்றன. நடனம் மெதுவாகச் செல்கிறது, மென்மையான முடிவிற்கு மாறுகிறது. முருகன் அமைதியும் சமாதானமும் உடையரிக்கும் நிலைமைக்கு நின்றுள்ளார். காட்சி மிதமான மயக்கமான சூரிய அஸ்மிதையில் கலந்து காண்டு மாறும் தெய்வீக நிறைவேற்றத்தின் உணர்வை உண்டாக்குகிறது. அனிமேஷன் முடிவடைவதோடு ஆலயமன்ற சத்தங்கள் பார்வையாளர்களின் இதயங்களுடன் ஒலிமானமாக இணைகின்றன. காணப்பட்ட தெய்வீக காட்சியின் நிலைத்திருக்கும் தாக்கத்தை விட்டு செல்கிறது.